அஸ்லாம் வலைக்கும் ஒருவர் சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற பொழுது அதான் ஓசை கேட்டால் அவர் வந்து எந்த அளவுக்கு சாப்பிடுவதற்கான அனுமதி உண்டு அல்லது உடனேயே அந்த இடத்துல இருந்து என்ன செய்யணும் அவர் எலும்பி விட வேண்டுமா அப்படின்றது கேள்வி சஹர் நேரத்தை பொறுத்த வரைக்கும் துலு உல் ஃபஜிர் ஃபஜுருடைய உதய நேரம் தான் சஹருடைய நேரம் அதாவது சஹர் முடிவுடைய முடிவு செய்கிற நேரம் அதாவது அதான் எப்போ முடிகிறதோ அந்த சுபகுக்கான அதான் எப்போ சொல்லப்படுகிறதோ அந்த சுபகுடைய அதான் சொல்லப்பட வேண்டிய நேரமும் துளு உல் ஃபஜிர் உதயம் அதே போல சஹருடைய முடிவு நேரம் சகர் முடிவு நேரம் துளு உல் ஃபஜிர் அதாவது ஃபஜுருடைய உதய நேரம் இந்த அடிப்படையில் தான் அதான் சொல்ற அதான் வந்து ஃபஜருக்கு அதாவது சஹருடைய முடிவுக்கு அடையாளமாக என்ன செஞ்சு மாறிச்சுல்லாம் சொல்றாங்களே அதான் வந்து உங்களை என்ன செய்யக்கூடாது சஹரை தடுக்க கூடாது அப்துல்லா தூதாது ரத்தியல்லா உணவர்கள் உங்களில் வந்து நின்று தொழு தொழுது கொண்டிருப்பவர்களை உணர்த்துவதற்கு அதாவது சஹருடைய நேரம் நெருங்கிட்டு உணர்த்துவதற்கும் அதே போல வந்து உங்கள் தூங்கி கொண்டிருக்கிறவரை எடுப்புவதற்கும் தான் அந்த பிலால் ரெலாம் பாவம் சொல்றாங்க அதனால அப்ப நீங்க சாப்பிடுங்க ஆனா அப்துல்லா பின் உமை மக்தூமை பொறுத்த வரைக்கும் சுப மட்டும் மட்டும்தான் அவர் என்ன செய்வார் அதான் சொல்லுவார் அதாவது சுபகுடைய அந்த அதானுக்கு சுபகுடைய தொழுகைக்காக மட்டும்தான் அவர் அதான் சொல்லுவாரு அந்த அதான் வந்து உங்களை தடுக்கட்டும் என்ற கருத்து அதுல இருக்குது பிலாலுடைய அதான் உங்களை தடுக்க கூடாது அப்படின்னா அப்துல்லாவின் உண்மை மக்தும் அதான் உங்களை தடுக்கட்டும் என்ற கருத்து அதுல இருக்குது அதனால அதானுடைய நேரம் உரிய துளு ஃபஜ்ருடைய ஃபஜருடைய உதயத்துல அசரியாக சொல்லப்படுதாக இருந்தால் அவர் வந்து என்ன செய்யணும் சாப்பிட்டு கண்டிக்கிறாரா அந்த சாப்பாட்டுல அவரால் வந்து அந்த அதானுடைய நேரம் ஏன்னா ஒரு நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு செகண்ட்ல ஃபஜருடைய உதயம் வந்துடுறது இல்லை அதுல ஒரு ஒரு நிமிடம் இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் என்று அதுல போகும் அப்ப அவருடைய தேவை அந்த அதானு குறிப்பிட்டு அந்த அதானுடைய நேரத்துக்கு உள்ள அவரால் முடிச்சு கொள்ள முடியும் அதானுடைய நேரத்துக்குள்ள ஏன்னா எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் அது துருவல் ஃபஜீர் ஃபஜுருடைய உதயம் என்பது உதாரணமா இப்ப அஞ்சு பத்துக்கு அஞ்சு மணிக்கு சரி அதான் சொல்றானுங்களே நம்ம இந்த நேரத்தை எப்படி சொன்னால் நாலு ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்னு இந்த அளவுக்கு என்ன செய்யலாம் அந்த ஃபஜில் உதயத்தை நம்ம புரிஞ்சுக்கொள்ளலாம் அதாவது உதயம் என்பது நடக்கிறது அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு சில நிமிடங்கள் என்ன செய்யும் தேவைப்படும் அந்த இதுக்குள்ள நம்ம என்ன செஞ்சுக்கிறோணும் அதை முடிச்சுக்கிறோணும் அந்த அளவுக்கான உணவு இருந்தால் நம்ம அந்த சாப்பாடு எவ்வளவு எடுத்தோமோ அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்டு முடிச்சிடலாம் இல்லை இது வந்து பத்து நிமிஷமாகும் அஞ்சு நிமிஷமாகும் அதுக்கு அப்புறம் தண்ணி குடிக்கணும் அதுக்கப்புறம் இன்னும் இருக்குது எந்த லெவலில் இருந்தால் கூடாது உடனே அவர் என்ன செஞ்சிடணும் அந்த சாப்பாடை வந்து அந்த கவலை உணவோட அவர் நிறுத்திக்கணும் இல்லை அவர் அந்த உரிய நேரத்துக்குள்ள முடிச்சுக்கிடலாம் ஒரு நிமிடத்துக்குள்ளே நம்ம முடிச்சுக்கிடலாம் அவர் ஒன்றரை நிமிடத்துக்குள்ளே முடிச்சுக்கிடலாம் என்கின்ற அமைப்பில் இருந்தால் அவர் தாராளமாக அவர் என்ன செய்யலாம் உண்ணலாம் அல்லாஹ ஆரம்பிச்ச உடனேயே சகர நிறுத்தணும் என்றோ லாயில் ஆகியல்லா ஆரம்பிச்ச உடனே சகர நிறுத்தணும் என்றோ

உதயத்தை தாண்டி விடுகிறார் அது கூடாது என்பது புரிஞ்சு கொள்ள வேண்டும் எனவே தாராளமாக அவர் என்ன செய்யலாம் அந்த உணவு போதிய அளவான உணவு அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள முடி அமைப்பில இருந்தால் தாராளமாக ஒரு சாப்பிடலாம் தவறு கிடையாது இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லா ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்